வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சஷ்டியப்த பூர்த்தி என்று சொல்லப்படும் அறுபதாம் கல்யாணம், சதாபிஷேகம் முதலிய மங்களகரமான விழாக்களை நடத்துவதற்கும் ஆயுசு ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம் முதலிய ஆயுள் பலம் அதிகரிக்கும் ஹோமங்களை நடத்துவதற்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்த தலமாக அறியப்படும் திருக்கடையூர் அபிராமி அம்மன் உடனுறை அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். Mayiladuthurai யிலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். தேவாரம் பாடிய மூவராலும், அதாவது அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் தொன்மையான தலம் இது.
Om Namashivaya.
இத்தலத்தில் ஐம்பத்தொன்பது வயது பூர்த்தியாகி அறுபது வயது தொடங்குபவர்கள் உக்கிரத சாந்தி பூஜையும், அறுபது வயது பூர்த்தியாகி அறுபத்தி ஓராவது வயதை தொடங்குபவர்கள் சஷ்டியப்த பூர்த்தி பூஜையும், எழுபது வயது பூர்த்தியாகி எழுபத்தொன்றாவது வயதை தொடங்குபவர்கள் பீமரத சாந்தியையும், எண்பத்தி ஒன்று வயது தொடங்குபவர்கள் சதாபிஷேகமும் மற்றும் ஆயுள் பலம் அதிகரிக்க ஆயுசு ஹோமம் செய்வதும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்திற்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் தென்னிந்தியா முழுவதிலும் இருந்து பல பக்தர்கள் வந்து இப்பூஜைகளை செய்து பலன் பெறுகிறார்கள். மேலும் மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் புது தாலி செய்து அதனை அம்மன் பாதத்தில் வைத்து பின்னர் பழைய தாலியை அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தும் வழக்கமும் இங்கு உள்ளது. இத்தலத்திற்கு வந்து வழிபட திருமணத் தடைகள் நீங்கி திருமணங்கள் நல்லபடியாக நடைபெறும் என்றும், மாணவர்களின் கல்வி மேம்படும் என்றும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் என்றும், மனதில் நம்பிக்கையும் நல்ல சிந்தனையும் பிறக்கும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது.
எப்பவுமே கல்யாணம் இருக்கும்ல.
இத்தலத்தின் கருவறையில் அமிர்தகடேஸ்வரர் என்னும் திருநாமத்தில் ஈசனும், கருவறையின் முன்மண்டபத்தில் காலசம்ஹார மூர்த்தியும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். அபிராமி அம்மன் தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
Om Namashivaya.
சிவபெருமானின் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். அதாவது மிருகண்டு முனிவர் மற்றும் மருத்துவதி அம்மாளுக்கு மகனாக பிறந்த சிறந்த சிவபக்தரான மார்க்கண்டேயர் தனக்கு பதினாறு வயதில் மரணம் உண்டாகும் என்பதை அறிந்து அதிலிருந்து தம்மை காத்தருளுமாறு சிவபெருமானை வேண்டி இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானை தஞ்சமடைய, அப்பொழுது அவரின் உயிரை எடுப்பதற்காக யமதர்மன் சிவலிங்கத்தை கட்டியணைத்தபடி சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த மார்க்கண்டேயர் மீது பாசக்கயிற்றை வீச, அந்த பாசக்கயிறானது மார்க்கண்டேயரோடு சேர்ந்து சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. அதனால் தன்னை சரணடைந்த பக்தனின் உயிரை எடுக்க வந்த யமதர்மன் மீது சிவபெருமான் கோபம் கொண்டு யமதர்மனையே அழித்து விடுகிறார். பின்னர் யமதர்மன் தன் தவறுக்கு வருந்த அவருக்கு சிவபெருமான் மீண்டும் உயிர் கொடுத்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இவ்வாறு தன் பக்தனின் உயிரை காப்பதற்காக காலனாகிய யமனை அழித்த சிவபெருமான் இங்கு காலசம்ஹார மூர்த்தியாகவும் அருள்பாலிக்கின்றார். தற்பொழுது இத்தலத்தில் தன் பக்தனுக்காக அம்பிகை நடத்திய திருவிளையாடலை சுருக்கமாக காணலாம். முன்னொரு காலத்தில் இவ்வூரில் வாழ்ந்து வந்த அபிராமிபட்டர் என்னும் பக்தர் ஒருமுறை இத்தலத்தில் அம்பிகையை மனதில் நிறுத்தி தியானத்தில் மூழ்கியிருந்தார். இப்படி பக்தியில் தன்னை மறந்த நிலையில் இருந்த அவரிடம் அப்பொழுது இறை தரிசனத்திற்கு வந்த தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் இன்று என்ன திதி என்று கேட்க, அவரோ அமாவாசை தினமான அன்றைய நாளை பௌர்ணமி நாள் என்று கூறிவிடுகிறார். உடனே அருகிலிருந்தோர் மன்னனிடம் இன்று அமாவாசை என்று கூற, மன்னன் கோபம் கொண்டு அபிராமிபட்டர் தன்னை அவமானப்படுத்துவதாக எண்ணி மீண்டும் அவரிடம் இன்று என்ன திதி என்று கேட்க, அவர் மீண்டும் பௌர்ணமி திதி என்றே கூறுகின்றார். இதனால் மன்னன் கடுமையாக கோபம் கொண்டு அபிராமி பட்டரிடம், நீவீர் சொன்னது உண்மையானால் இன்று இரவு முழுநிலவு வானத்தில் வர வேண்டும், அவ்வாறு வராவிடில் உனக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என்று கூறி சென்று விடுகிறார். அதன் பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பிய அபிராமிபட்டர் நடந்ததை அறிந்து வருத்தம் கொள்கிறார். மேலும் அவர் அபிராமி அம்மனிடம், உன் பக்தியில் மூழ்கியிருந்த நிலையில் நான் கூறிய வார்த்தைகளினால் மன்னன் எனக்கு மரண தண்டனை விதித்துள்ளார், நீயே அதிலிருந்து காத்துருள வேண்டும் என்று வேண்டுகிறார். இந்த நிலையில் இரவு நெருங்கி வர மன்னரும் அமைச்சர்களும் ஆலயத்தில் கூடுகின்றனர். மேலும் மன்னர் அபிராமி பட்டரிடம் தனக்கு முழுநிலவை காண்பிக்குமாறு கூறுகின்றார். அபிராமிபட்டர் அம்பிகையை மனதில் நிறுத்தி அபிராமியந்தாதி என்று போற்றப்படும் நூறு பாடல்களை பாடுகின்றார். அப்படி அவர் பாடும்பொழுது எழுபத்தி ஒன்பதாவது பாடலில் அம்பிகை அவருக்கு காட்சி கொடுத்து தன் இடதுகாதில் அணிந்திருந்த குண்டலத்தை கழற்றி வானில் வீசுகிறார். அந்த குண்டலமானது பூர்ணச்சந்திரனாக மாறி ஒளி வீச அதனைக் கண்ட மன்னரும் மக்களும் அம்பிகையின் அருளையும் அபிராமி பட்டரின் பக்தியின் சிறப்பையும் கண்டு பரவசமடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இப்படி தன் மீது பூரண நம்பிக்கையும் பக்தியும் கொண்டிருந்த அபிராமி பட்டருக்கு அருள் புரிந்த அம்பிகையை வழிபட ஒருவருக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று இத்தலத்தின் அம்பிகையின் அருள் சிறப்பாக சொல்லப்படுகிறது. பாற்கடலில் தோன்றிய அமிர்தகுடத்தை தேவர்கள் இவ்விடத்தில் வைத்ததாகவும் அதனை அவர்கள் பின்பு எடுக்க முயன்ற பொழுது அக்குடமானது லிங்க வடிவில் இங்கேயே தங்கியதாகவும் அதனால் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனுக்கு அமிர்தகடேஸ்வரர் என்னும் திருநாமம் வந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் பிரம்மா சிவபெருமானை வழிபட்டு ஞான உபதேசம் பெற்றதாக அறியப்படுகிறது. மங்கள ஒலிகளும் மகிழ்ச்சியில் திளைத்த பக்தர்களும் நிறைந்திருந்த ஆலயத்தை தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.